ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை என்ன வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குலாப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சீனி பாகு வந்து ரெடி பண்ண போகிறேன். சீனி பாகு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சம் சீனி வந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்துட்டு ஒரு இது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் நான் சீனி எடுத்திருக்கேன். இரநூறு டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அதோட டபுளாக அப்போ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து வாட்டர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து ஸ்டீம் பண்ண வைக்கணும். அதோட கம்பி பதம் வந்து வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா அந்த சீனி பாகு வந்து கொதித்து வந்தால் தான் நம்ம வந்து குலாப் ஜாமுன் செஞ்சு அதில் போடும்போது அது வந்து விரியாமல் வரும். இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கரைஞ்சிரும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்வீட்னஸே இருக்காது. இப்போ அதுக்கப்புறம் கலருக்கு ஏற்ற மாதிரி இப்போ என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா கேசரி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு என்ன ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுறலாம். எனக்கு வந்து கலர் இருந்துச்சுன்னா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அதை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதில் மெயின் என்ன பண்ணோம் அப்படின்னா ஸ்மெல்லுக்காக வந்துட்டு ஏலக்காய் பவுடரோ இல்லை ஏலக்காய் வந்து இடித்து போடலாமோ இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா விட்டுருங்க. இப்போ நான் வந்து எனக்கு ஏலக்காய் போட்டால் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு ஒரு ரொம்பலாம் போடலை, சும்மா அந்த ஒரு டேஸ்ட் அந்த ஸ்மெல்லுக்காக ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் மட்டும் அது ரெண்டாக பிரித்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மெயினாக என்னது அப்படின்னா ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சு கொதிக்க வச்சிடக்கூடாது. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக அது வந்துட்டு கெட்டி ஆயிரும், தண்ணி வந்து சீக்கிரமாக வற்றிடும். அப்போ அதோட அந்த கம்பி பதம் வந்து நமக்கு வந்து வராது. அதனால் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனி தான் வந்து ஜிஆர்பி தான் வந்து ரெகுலராகவே நாங்கள் வாங்குவோம். வாங்க இப்போ இதுக்கு வந்து மாவு வந்து எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஒரு பேக்கெட் மாவு வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் விட காய்ச்சி ஒரு ஆற வச்ச பால் ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும், நல்லா இதாக இருக்கும். காய்ச்சி ஆறுன வச்ச பால் அதோட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஆயில் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது மெயினாக என்ன ஆகணும் அப்படின்னா ரொம்ப வந்து விழு விழுன்னு ஆயிடக்கூடாது. பாருங்கள் நான் காட்டுறேன் அந்த எந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னு. நம்ம கையிலையும் ஒட்டக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழு குழுன்னு இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்துக்கு பால் வந்து பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப எக்ஸஸாக ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா மாவு வந்து அப்போனா ரொம்ப ஒரு மாதிரி தெரில தெரில நம்ம பொரிச்சு எடுக்கவோ இல்லை அந்த சீனி பாகு நம்ம போட்டாலோ அது வந்து ஒரு மாதிரி பரண்டு பரண்டு போயிடும். அதனால் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பாருங்கள் எப்படி ஆட் பண்ணுறேன்ட்டு.
நல்லா வந்து அமைக்க அமைக்க நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு அந்த குலோப்ஜாமோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா புசு புசுன்ட்டு நல்லா அது எப்படி உடையாமல் வரும். இல்லைன்னா அப்படின்னு வந்து ஒரு மாதிரி நடுவில் கிராக் விழுந்து அப்படிலாம் இருக்கும். நல்லா வந்து அமைக்க அமைக்க நல்லா பிசைஞ்சிக்கோங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ஸ்வீட்டில் வந்து எது பிடிக்குன்றது சொல்லுங்கள். எனக்கு வந்து குலோப்ஜாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு இப்போ நான் நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறோம், அந்த டைமில் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு டெசர்ட் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட்னஸ் ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படிங்கிறனால நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ரெகுலராக ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து ஒன்று கேக்கு இல்லை இந்த மாதிரி குலோப் ஜாமுன் ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து வச்சுருப்போம். அது என்ன டெய்லி சாப்பிடணுன்றது கிடையாது. இந்த நான்வெஜ் சாப்பிடும்போது ஏதாவது ஒன்று சாப்பிட்டா நல்லாயிருக்குமே, சோறு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்குமே அப்படி ஒரு ஃபீல் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து சில நேரம் நம்ம இல்லாத போது வெளியே வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே நம்ம இப்படி ரெடி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பேபிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அது வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வெளியே வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் சாப்பிட்டா நல்லா ஒரு திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், நல்லா ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதனால வந்து நாங்கள் எப்போவுமே எது பண்ணாலுமே வீட்டில் பண்ணி இப்படி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா நான் மாவு பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து அதை வந்து நான் கொஞ்சம் வந்து ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ரொம்ப ஊற வைக்கணும்னா தேவையில்லை, ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சாலே போதும். ஊற வச்சாச்சு. அடுத்து வந்து இப்போ வந்து உருண்டையாக பால் ஷேப்பில் போட போகிறோம். நீங்கள் ரொம்ப பெரிய பால் ஷேப் போட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நிறைய ஆயில் ஊற்றி பொரிக்கணும். அப்போ தான் உள்ள உள்ள மாவு வேகும். இல்லை அப்படின்னா அந்த ஜீனி பாகு வந்து நமக்கு வந்து பத்தாது. அதனால் நான் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா ரொம்ப பெரிய சைஸ்லாம் போட மாட்டேன். ரொம்ப குட்டி சைஸ்னு இல்லை, கொஞ்சம் மீடியமாக உள்ளது இந்த மாதிரி வந்து சைஸில் தான் இந்த சைஸில் தான் வந்து எப்போவுமே வந்து நான் போடுவேன். அது வந்து நல்லா என்ன பண்ணும் அப்படின்னா ஆயில் வந்து நீங்கள் கையில் வந்து தேய்ச்சி தேய்ச்சி வந்து போட்டுக்கோங்க.
இப்போ சேனல் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு.
அப்போனா வந்துட்டு அது வந்து ஒட்டாமல் வரும், கிராக் எதுவுமே இருக்காது.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
நல்லா ஒன்று போல் ஒரே ஷேப்பில் ஈக்குவலாக
இன்னும் ஒன் கே வரப்போகுது.
எது என்ன
ஈவனாக இருக்கும். இப்போ பாருங்கள், சீனி பாகு வந்து நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு.
ஏன் ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு சொல்லிட்டா அவ்வளோ.
பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனேன், இப்போ அது இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம குலாப் ஜாமுன் வந்து நாங்கள் வந்து மிக்ஸ் பொரிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அது வந்து நான் வந்து நான் வந்து ஆயிலில் தான் பொரிக்கிறேன். நீங்கள் வந்து நெய்யில் பொரிக்கணும்னா கூட நீங்கள் வந்து நெய்யில் பொரிச்சு நான் வந்து நார்மலாக சமையல் எண்ணெயில் தான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ எண்ணெய் வந்து சூடானோடனே மெயினாக அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிடணும் ஆயில் வந்து ஹீட் ஆனதும். ஏன்னா அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அதோட மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அது மாதிரி பேசிக்க.
அதனால் சீக்கிரமாக அது வந்து எப்படின்னா ரொம்ப கருகிரும். கருகிடுச்சுன்னா ஒன்று டேம் கருகினா அதை போட்டால் கூட அந்த இதே வந்து ரொம்ப வேஸ்ட்டு,
என்ன கம்மியாக இருக்குது?
ஆன்லைனில் ஊற்றினா அப்புறம் கொஞ்சம் இனிச்சு போயிடும்.
டேஸ்ட்டே இருக்காது. அதனால் உடனே அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து வறுத்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
எதுவுமே.
திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் கலர் வந்து சீக்கிரமாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
வருது.
நான் எத்தனோண்டு குட்டி பால் தான் போட்டேன். ஆயிலில் போட்டோன்னே பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக மாறி வந்துருச்சுன்ட்டு. இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்குமே நம்ம இப்படி வந்து பிரட்டிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படியே போட்டு விட்டுறக்கூடாது, அடி பிடிச்சிரும், சீக்கிரமாக கருகிரும். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நல்லா உள்ளேயும் மாவு நல்லா வெந்து வரும். இந்த பாருங்கள் இந்த கலருக்கு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃபஸ்ட்டே இதை போடணும். இப்போ இது ஓரமாக வச்சாச்சு. அதே மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிறேன்.
அதே மாதிரி சீனி பாகும் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த இதோட ஹீட்டும் ஆறுனதும் அது நம்ம சீக்கிரமாக போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
நீ கீழே இறங்கினா நல்லாயிருக்கும். டைட்டாக கவ்விட்டு உட்காந்துருக்க.
இல்லைன்னா வந்து இதுவும் ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா இது வந்து ரொம்ப
அப்பா ஒன்று ஏற்றிக்கிறேன்.
அப்பா அப்பா தூக்குறாங்க.
கொஞ்சம் ஹார்டான மாதிரி வரும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து சீனி பாகை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாவு மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ண
அப்புறம் ஏற்றிக்கிறேன். தூக்காத அம்மு.
பார்த்துக்கோ அப்பா மட்டும்.
ஆரம்பித்தோம் அப்படின்னா ரெண்டுமே கரெக்டான டைமுக்கு நமக்கு வந்து ஈ ஈவனாக முடிஞ்சிடும். ஆயில் வந்து நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணலாம். நான் வந்து என்ன ரீசனுக்காக நான் வந்து ஆயில் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக ஆட்
இது எதுக்கு இவ்வளோ கொதிக்குது?
தூக்காது போதுமா?
பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து இந்த ஆயிலை வந்து திரும்ப அடுத்து
ஆஃப் பண்ணிடணுமா?
நேரம் கொதிக்குது.
எந்த இதுக்குமே நம்ம வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அது வந்து ஆயில் வந்து ரொம்ப ஸ்வீட்னஸ் ஸ்மெல் டேஸ்ட் வந்து நம்ம கொடுத்துரும்.
என்ன பாப்பா?
அதனால நம்ம வந்து வேறு எந்த இதுக்குமே யூஸ் பண்ண முடியாது.
அப்பா கீழே போட போகிறேன்.
அதனால் ஃபஸ்ட்டே வந்து நான் வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு தேவைக்கு ஃபஸ்ட்டு ஊற்றிக்குவோம், அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அடுத்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான்.
தூக்கம் இல்லையா? எத்தனை மணி ஆச்சா?
அஞ்சரை.
இப்போ நம்ம வேறு ஏதாவது அப்பளம் பொரிக்கிற எண்ணெய் இந்த மாதிரி வந்து மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம திரும்ப நம்ம ஏதாவது குழம்பு வைக்கிறதுக்கு எதுக்குனாலும் திரும்ப நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம்.
போதும், அஞ்சு மணி நேரம் ஆச்சு. இருந்துச்சு.
இது வந்து அந்த இனிப்பு ஸ்மெல் வந்துடும். நம்ம குழம்பு எது வச்சாலும் கொஞ்சம் ரொம்ப இனி ஸ்வீட்டாக இருக்கும்.
படுத்துக்கோ அப்பா மட்டும்.
அதனால் திரும்ப யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ இந்த இது பாருங்கள், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக அதை பார்க்கவே நல்ல ஒரு எப்படி
அப்பா வலி.
நைட்டில் தூங்கும் கூட நல்லா க்ளீன் பண்ணிட்டு தூங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சொல்கிறது, ஒரு மாதிரி நல்ல ஒரு கோல்டு கலரில் வரணும். ரொம்ப கருகிறவும் கூடாது, ரொம்ப அதுக்குன்னு ஒயிட் கலரில் எடுத்துடவும் கூடாது. ஒயிட் கலர் எடுத்திங்கன்னா உள்ளே நீங்கள் வந்துட்டு குலோப்ஜாம் போடும்போது உள்ளே வந்து ஒரு மாதிரி மாவாகவே இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ நான் அதுக்கப்புறம் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பொரிச்சு வச்சது எல்லாத்தையுமே எனக்கு வந்து இப்போ சீனி பாகம் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறேன். பார்த்து ஆட் பண்ணுங்கள். தள்ளி தள்ளி அப்படியே ஒவ்வொன்றா தனித்தனியாக போடணும். ஒவ்வொன்று மேலே ஒன்று பட்டுச்சு அப்படின்னா அது வந்து கிராக் ஆகி டேமேஜ் ஆயிரும். அதனால் அப்படி தனித்தனியாக போட்டாச்சு. நான் வந்து எல்லாமே வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்போடா சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதேமாதிரி மெயின் என்னது அப்படின்னா, இது வந்து எந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த ஜீரா சீனி பாகில் வந்து நல்லா ஊறி வருதோ அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம வந்து சீக்கிரமாக எடுத்துகிட்டு இப்போ போட்டோடனே உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த இனிப்பு வந்து அதில் இறங்கியிருக்காது. சும்மா லைட்டாக ஏதோ ஒன்று அப்படி அந்த மாதிரி தான் இருக்கும். தனியாக வெறும் ஏதோ ஒரு மாவு சாப்பிட்ட மாதிரி அந்த ஃபீல் தான் இருக்கும். எந்த அளவுக்கு அது வந்து நல்லா ஊறுதோ அப்போ தான் அந்த மா அந்த குலாப் ஜாமுனில் வந்து அந்த சீனி பாகு நல்லா சர்க்கரை இறங்கி நமக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். பாருங்கள், நல்லா எல்லாமே நான் வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டேன். எனக்கு பாருங்கள், ஒரு பேக்கில் வந்து எவ்வளோ பால்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதான். Thank you, thanks for வாட்சிங்.
நல்லா.